Raja bro hi hi Raja bro. Phone number please Anand bro. Phone நம்பரே இல்லை ப்ரோ. என்ன மாதிரி ஆளுக்கு மிஸ் மிஸ்டேக் இருந்தால் நான் கண்டிப்பாக புரிந்து கொள்வேன்னு சொல்கிறாங்க. ம் அப்படியா Seetha sister? Okay super. முருகண்ணா thank you thank you முருகண்ணா. ஒரு டாலர் போட்டிருக்கீங்களா? Thank you. Geetha சகோதரி ஒரு இடத்தில் ஆமா பொம்மை போட்டால் ஏன் என்ன என்னது ஏன் கும்பிட்டால் கூட டைம் அவுட் தான் சகோ புரியலையே. கீதா சகோதரி ஒரு இடத்தில் பொம்மையா? ஒரு இடத்தில் பொம்மை போட்டால் பொம்மை போட்டால் ஏன் கும்பிட்டால் கூட டைம் அவுட்டு தான் சகோதரியா? பொம்மை போட்டாலோ கும்பிட்டாலோ அதுக்கு பேர் டைம் அவுட்டுன்னு அர்த்தமா? புரியவே இல்லைண்ணா, நீங்கள் என்னவோ சொல்ல வரீங்க. பொம்மை படம் போட்டாலோ கும்பிட்டாலோ அதுக்கு பேர் டைம் அவுட் பண்ணுறதுக்கு அர்த்தமா? ஆமா இல்லை அதை மட்டும் சொல்லுங்க சரியா? யாதும் ஊரே யாவரும் கேளீர் அண்ணா. ஆமா அப்படிதான் கூப்பிட சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. Okay okay Seetha sister. Saravanan bro hi அக்காங்கிறீங்க. ஹாய்ப்பா. Very nice face அக்கா. அப்படியா? ஓகே ஓகேப்பா. ரஜினி பாட்டு சிஸ்டர், அதான் எனக்கு தெரியல சிஸ்டர். ஏன்னா அது நம்மளா ஏதாவது நினச்சி ஒரு பாட்டு போட்டுருவீங்க நீங்கள் கமாண்டில். ஆனால் நீங்கள் இந்த பாட்டு தான் போடுறீங்கங்கிறது எனக்கு தெரியும். நான் வந்து கமாண்டு படிக்கிறதால கமாண்டு படிக்கிற மாதிரி எல்லாத்தையும் படிச்சிடுறேன் சரியா? சிஸ்டர் நான் உங்கள் சேனலை மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பு சப்ஸ்கிரைப் செய்தேன். யாரோ சேனலில் சொன்னார்கள், அதனால் சப்ஸ்கிரைப் செய்ய அதிகபட்சம் பத்து லைவ் வந்திருப்பேன். அதில் சில டைம் மாமா தேவா ப்ரோ இருப்பார். ம் அப்படியா பாலா ப்ரோ? குமார் அண்ணா இரவு வணக்கம். குமார் அண்ணா, நான் உங்களை இதுவரை நான் எந்த லைவ் வெளியையும் நாம் கேட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை சிஸ்டர். உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் சொல்லுங்க சிஸ்டர். பாலா ப்ரோ நீங்கள் ஏ என் லைவ்ல தான் வந்து கேட்டீங்கன்னு நினச்சேன். பாலாவா? யார் பாலான்னு நீங்கள் தான் பாலா என்ன தெரியலையா சிஸ்டர், என்ன தெரியலன்னு கேட்டீங்க. உங்களை ரொம்ப நாள் சூர்யா சிஸ்டர் லைவ்லலாம் நீங்கள் இருந்தீங்க தானே?
நீங்கள் ரெண்டு மூணு லைவ்ல சப்போர்ட் சப்போர்ட் ஐடியா நீங்கள் இருந்தீங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தீங்க. தெரியுதா உங்களுக்கு? ஸ்பேனர்லாம் உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க ரெண்டு மூணு சேனலில், ஞாபகம் இருக்கா? இனிய இரவு வணக்கம் குமார் சகோதரரேன்னு சொல்கிறாங்க முருகன் அண்ணா. முருகன் ப்ரோ வாங்க வணக்கம்னு சொல்கிறாங்க குமார் அண்ணா. குமார் அண்ணா சாப்பிட்டீங்களா? மதியானம் என்ன சாப்பிட்டீங்க? பாப்பா போடா உட்கார். இன்று குளறுபடியாக இருக்கிறது. ஆமாம் ஆமாம் சீதா சிஸ்டர். ஒரு குடும்பத்தில் ஆமாம் ரூல்ஸ். ஓ, ஒரு குடும்பத்தில் ரூல்ஸ் சகோதரி, அப்படியா? பேர் சொல்லக்கூடாதா? ஓகே ஓகே, யாதும் ஒரு அண்ணா. ஓகே ஓகேண்ணா. Okay sister, bye, good night. Good night mass Bala bro, thank you bro. Bye sister, bye sister, bye bye. இப்போதுதான் சொன்னீங்க அண்ணன் தங்கச்சிக்குள்ள நன்றி வேண்டாம் என்று. ம், நீங்கள் சொல்வது சரியில்லை. ஓகேவா தங்கச்சி? ம், ஓகே ஓகே. அதான் வருது வேமா வாயில. தயிர் சாதமா மத்தியானம் குமார் அண்ணா? ஓகே ஓகேண்ணா. இப்போ இன்னும் வரலையாண்ணா? டின்னர் எடுத்துட்டு வரலையா இன்னும்? அண்ணா லைவே ரொம்ப டல்லாக இருக்கும். ஓகேவா? அந்த லைவை முடிச்சிட்டு நான் அப்புறமா போடுறேன். ஓகேவா? பாய்.